வணக்கத்துக்குரிய மரியா ரொமேரோ மெனிசஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி பதிமூன்றாம் நாள் கிரனாடா நாட்டில் வாணிப தந்தைக்கு மகளாக மரியா ரொமேரோ மெனிசஸ் பிறந்தார். இவரது தந்தை மாநில அரசு அலுவலகத்தில் ஓர் உயர் அதிகாரி. மரியா ரொமேரோ சில காலமாக முற்போக்கு அரசாட்சியில் இவர் ஒரு அமைச்சராக கூட இருந்தார். ஏழை மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முனைப்புடன் செயல்பட்டவர். ஆழ்ந்த இறைபற்று மிக்கவர். இசை மற்றும் கைவேலைப்பாடுகளில் தனித்திறமை கொண்டிருந்தார். சலேசியன் சபை பெண்கள் பிரிவு நடத்தி வந்த கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை பள்ளியில் கல்வி பயின்றார். தனது பள்ளி படிப்பிற்கு பின் அந்த சபையின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு அருள் சகோதரி ஆனார். இந்த சபை கோஸ்டா ரீகா நாட்டில் நடத்தி வந்த பள்ளி நிறுவனங்களை நிர்வகிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு இவரை அனுப்பி வைத்தது. ஒரு எளிமையான சூழலில் தனது பணியை தொடங்கினார். விரைவில் மாணவர்களின் நம்பிக்கையை பெற்றார். மாணவர்களின் செல்வ வளமிக்க பெற்றோரின் நன்மதிப்பையும் பெற்றார். அந்த நாடு வறுமையில் வாடிய மக்களுக்கு மேலும் பல சிறப்பு திட்டங்களை செயல்படுத்த இவருக்கு வாய்ப்பளித்தது. சிறப்புமிக்க வல்லுநர்களிடம் இலவச ஆலோசனைகளை பெற்று செயின்ட் ஜோஸ் மற்றும் அருகிலுள்ள கிராமங்களில் வசிக்கும் ஏழை குடிமக்களுக்கு இவர் மருத்துவம் மற்றும் கல்வி சம்பந்தமான தன்னார்வ சேவைகள் பல புரிந்தார். குடியிருப்பு இல்லாத ஏழைகளின் தேவையை உணர்ந்து அவர்களுக்கு வீடு கட்டித்தர உதவி செய்தார். இவருடைய இந்த பணிகள் இவருக்கு மக்களிடையே நன்மதிப்பை பெற்று தந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவின் பெண்கள் கூட்டமைப்பு இவருக்கு அந்த ஆண்டின் சிறந்த பெண்மணி என்ற விருதையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கோஸ்டாரிகா ரோட்டரி கிளப் இவருக்கு தங்கப் பதக்கத்தையும் பெற்றுத் தந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை ஏழாம் நாள் தம் இறக்கும் வரை இவர் தனது பணிகளை செய்து வந்தார். இவரது கன்னியர் மட அதிபர் இவருக்கு விடுமுறை வழங்கிய முதல் நாளிலே இவர் இறைவனடி சேர்ந்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினான்காம் நாள் திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் அவர்களால் திருநிலைப்படுத்தப்பட்டார். தலைநகர் கோஸ்டாரிகாவின் கவனிப்பாரற்ற சுற்றுவட்டார பகுதியில் மறைபரப்பு மற்றும் அறச்செயல் பணியில் ஈடுபடும் மாணவர்களை தயாரிக்கும் போது மரியா ரொமேரோ மெனிசஸ் தொடர்ந்து கூறுவது, இயேசுவை கொண்டு வராமல் ஏழைகளுக்கு உணவும் உடை மட்டும் கொண்டு வந்தால் நமது ஏழை சகோதரர்களை முன்பை விட ஓர் ஏழ்மை நிலைக்கு தள்ளிவிடுவோம் என்பதாகும். நாம் ஒவ்வொருவரும் தேவையில் இருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் உதவ முன்வர வேண்டும். அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவனின் இறையருளை நிறைவாய் பெறுவோம்.